எங்க இறை முருகன் ஒருத்தர் ஐபோன்ல பேசணும் யார்கிட்டன்னு ஆசைப்பட்டாரா என்ன?
அவர் வள்ளிட்டவர்.
வள்ளிட்டு பேசுறது என்ன படம் பார்த்து கெட்டு போறதா?
பாளையத்தம்மன்.
பாளையத்தம்மனா இந்த குழந்தைய உள்ள போட்டீங்க, இந்த குழந்தை நீ எங்களுக்கு தான் அப்படின்னு. சரி ஒரு போட்டுட்டாரு அவரு. சிரிக்காதீங்க. இல்ல இல்ல போட்டீங்க எங்களுக்கு தான், நீங்க போங்கன்னு சொல்ல சொன்னீங்கன்னா ஐயோ கால கொடுமை.
அடுத்தவன் போன
திருப்போரூர் முருகன் கோயில்ல பக்தர் தவறுதலா ஒரு ஐபோன் வந்து உண்டியல்ல போட்டாரு. ரொம்ப காலமா அதை வாங்க அவர் ட்ரை பண்றாரு. அது இந்து சமய அறநிலையத்துறை நிறைய நடைமுறை சிக்கல் இருக்குன்னு இன்னும் கொடுக்காம இருந்திருக்கிறாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அது எப்படி சிரிச்சுக்கிறதா அழுதுகிறதான்னு தெரியல. ஒருவேளை எங்க எங்க இறை முருகன் ஒருத்தர் ஐபோன்ல பேசணும் யார்கிட்டன்னு ஆசைப்பட்டாரா என்ன?
அவர் வள்ளிட்டவர்.
வள்ளிட்டு பேசுறது தங்கச்சி. இவர் நம்மாலு காணிக்கை செலுத்தும் போது ஒண்ணு இடது கையில அலைபேசி வச்சுக்கிட்டு போட்டிருக்கலாம். சரி போட்டாரு, அதை எடுத்து அவரு அலைபேசி தானே உறுதி இருந்து கொடுத்து விட்டுருக்கணும். அதுக்கு என்ன இது முறை இருக்கு, ஒழுங்கு இருக்கு? அதுல யாருக்கு வச்சு வச்சு என்ன பண்ண போறாங்க? வித்து உண்டியல காசா போட்டுருவாங்களா? இல்ல என்ன பண்ணுவாங்கன்னு இருக்குல்ல
அவங்க சட்டத்துல இல்லையா அந்த மாதிரி உண்டியல் எது இருந்தாலும் அது முருகனுக்கு தான்.
சட்டம். திருப்போரூர் முருகன் கோயிலுக்குன்னு தனி சட்டம் இருக்கா?
மொத்தமா உண்டியல காசு போட்டாலும் ஹெச்ஆர்என்சியோட தான்.
என்ன படம் பார்த்து கெட்டு போறதா?
பாளையத்தம்மன்.
பாளையத்தம்மனா இந்த குழந்தைய உள்ள போட்டீங்க, இந்த குழந்தை நீ எங்களுக்கு தான் அப்படின்னு. சரி அவரு சிரிக்காதீங்க. ஒரு ஒரு பத்து நாள் ஒரு வெடிக்கும் போது இல்ல இல்ல போட்டீங்க எங்களுக்கு தான், நீங்க போங்கன்னு சொல்ல சொன்னீங்கன்னா ஐயோ கால கொடுமை.
அடுத்தவன் போன அதிகாரத்துக்கு ரொம்ப பிடிக்கும் போல.
உங்கள் வீடை கட்டி வாழுங்கள், எங்களுக்கு எந்த எதிர்கருத்தும் இல்லை. நன்றி, வணக்கம்.
பேசு. அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, மாத்த மாத்தாங்க, அமைதியா இருங்க. தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஏன் இங்க இந்த திருவொற்றியூர்ல உள்ளவங்க மட்டும்தான் இதை பேசணும். இது ஜப்பான்ல இருந்து வந்து பேசுறது இல்ல. இது திருவொற்றியூர் மக்களுக்கு மட்டும்தான் பிரச்சனை.
வணக்கம். ஒரு நிமிஷம் பாருங்க, இந்த இடத்தால யாருக்கு பாதிப்பு முதல்ல அவங்கள பேச சொல்லுங்க. அதுக்கப்புறம் சமூக ஆர்வலர்களை சுற்றுச்சுவர் சென்னை ஃபுல்லா பேச சொல்லுங்க. முதல்ல யாருக்கு இங்க பாதிப்பு? முதல்ல முதல்ல அந்த இடம் யாருது, அந்த இடத்தை கொடுத்தவங்க யாரு, அவங்களுக்கு முதல்ல கொடுங்க முதல் உரிமை. சென்னை மாவட்டம் அங்க இங்க எல்லாத்துக்கும் கொடுத்தீங்கன்னா எப்படி? இங்க இருக்கிற கருத்து கணிப்பு எதுக்கு? கருத்து கணிப்பு எதுக்கு? இங்க உள்ளவங்க கேட்கணும்.
இது ஹலோ, ஏன் இங்க இந்த திருவொற்றியூர்ல உள்ளவங்க மட்டும்தான் இதை பேசணும். இது ஜப்பான்ல இருந்து வந்து பேசுறது இல்ல. இது திருவொற்றியூர் மக்களுக்கு மட்டும்தான் பிரச்சனை. வேற ஊர்க்காரங்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. அவங்க பேச தேவையில்லை. இந்த மண்ணின் மைந்தர்கள் மட்டுமே பேசப்படுவார்கள் என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். பேச.